பைசன்வேலி அருகே தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களுடன் பனிரெண்டு இளைஞர்களை காவலர்கள் கைது செய்தனர். கொச்சின் வைப்பின் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் தான் கைது செய்யப்பட்டது. தனியார் ரிசோர்ட்டில் போதைப் பொருட்கள் உபயோகிப்பதற்கிடையே காவலர்கள் கைது செய்தனர். இவர்களிடமிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் விலை மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. பைசன்வேலி கேப் ரோடின் அருகில் தனியார் ரிசோர்ட்டிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாயின் போதைப் பொருட்களுடன் பனிரெண்டு இளைஞர்களை சாந்தம்பாறை காவலர்கள் கைது செய்தனர். எர்ணாகுளம் வைப்பின் பகுதியைச் சேர்ந்த சயோன், ஆதித்யன், அதுல், விஷ்ணு, அலட், ஹாரிஸ், எமில்சன், அமல், சிண்டோ, சாவியோ, சூரஜ், அஸ்வின் போன்றவர்கள்தான் சாந்தம்பாறை சிஐ சரத்லால் தலைமையிலுள்ள அதிகாரிகள் கைது செய்தது. இவர்களுடைய கையிலிருந்து பத்து கிராம் கஞ்சாவும் பத்து மில்லி கிராம் ஹாஷிஷ் ஆயில், பத்து எல்எஸ்டி ஸ்டாம்புகள் போன்றவை பிடித்தெடுக்கப்பட்டது. செவ்வாய்க்கிழமை இவர்கள் ரிசோர்ட்டிற்கு வந்துள்ளனர். எர்ணாகுளத்திலிருந்து போதைப் பொருட்கள் இங்கு கொண்டு வந்ததாக காவலர்கள் தெரிவித்தனர். ரிசோர்ட்டிற்கு வந்த இவர்கள் போதை உபயோகித்துள்ளனர். ரகசிய தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் காவலர்கள் ரிசோர்ட்டில் பரிசோதனை நடத்தி குற்றவாளிகளை பிடித்தனர். நெடுங்கண்டம் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்த குற்றவாளிகளை ரிமாண்ட் செய்தனர். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.